Dear in Christ, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். வேதம் சொல்கிறது, ஏசாயா முப்பத்தி எட்டு ஐந்து, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று கர்த்தர் பதில் கொடுக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் ஜெபத்தை கேட்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். வேதனையோடு கண்ணீரோடு கூட கர்த்தரிடத்தில் நம் விண்ணப்பங்களை வைக்கும்போது அதை ஒருபோதும் அவர் அலட்சியமாக எண்ணாமல் கவனமாக கேட்டு உண்மையான ஜெபத்திற்கு விண்ணப்பத்திற்கு தேவன் தன் செவியை மறைப்பதில்லை, அடைப்பதில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் புலம்பி அழும்போது உங்களுடைய எல்லா புலம்பல்களையும் எல்லா விண்ணப்பங்களையும் எல்லா வேண்டுதல்களையும் கர்த்தர் கேட்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக பார்க்கிறோம், அவர் காண்கிற தேவனாய், நம் கண்ணீரை காண்கிற தேவனாய். இந்த உலகத்திற்கு முன்பாக நாம் ஒருவேளை அழுதோம் என்றால் நாம் தேவைக்காக அல்லது ஏமாற்றுகிறோம் என்கிற நோக்கத்தோடு கூட நம்மை ஒரு பொருட்டாக எண்ணாமல் அசட்டையாக எண்ணுவார்கள். ஆனால் நம் இருதயத்தின் பாரங்களை அறிந்த தேவன் நம்மால் பேச முடியாத வார்த்தைகளினால் சூழ்நிலைகளினால் நாம் கண்ணீர் விடும்போது கர்த்தர் அதை பார்த்து, நான் உன் கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிறேன் என்று சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டு வசனத்தின்படி உங்களுடைய ஒவ்வொரு கண்ணீரையும் கர்த்தர் கணக்கில் வைத்திருக்கிறார். உங்களுடைய வேதனை, புலம்பல், கண்ணீர் எல்லாவற்றையும் தேவன் அறிகிறார் என்பதை நீங்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். கண்ணீரோடு நீங்கள் தேவனிடத்தில் பேசும்போது, விண்ணப்பம் செய்யும்போது அந்த விண்ணப்பத்திற்கு தேவன் தன்னுடைய கிருபையினால பதில் கொடுக்கிறார். இங்கே எசேக்கியா ராஜாவை கர்த்தர் சொல்லுகிறார், நீ மரிப்பாய் என்று சொல்லுகிறார். ஆனால் அவருடைய விண்ணப்பத்திற்கு அப்புறம், கண்ணீரின் விண்ணப்பத்திற்கு அப்புறம் ஆண்டவர் சொல்லுகிற பதில், உன் நாட்களை நான் பதினைந்து வருடம் கூட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நம் ஜெபம் தேவனிடத்தில் இரக்கத்தை பெற்றுக் கொடுக்கிறது. தேவனுடைய முடிவில் ஒரு மாற்றத்தை கொடுக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக காலத்திற்கு தேவன்தான் எல்லா காலத்தையும் அறிந்த தேவனாயிருக்கிறார். உங்களுடைய ஆயுசு நாட்கள் கர்த்தர் கரத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் கணக்கில் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு காரியத்திற்கும் காலங்களை வைத்திருக்கிறார். நிச்சயமாக உண்மையாய் வைராக்கியமாய் தேவனிடத்தில் உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் தெரிவிக்கும் போது உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படும். உண்மையான ஜெபங்கள் கர்த்தர் எப்போதும் அதை தள்ளுவதில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இல்லை ஒரு கடமைக்காக பழக்கத்திற்காக ஜெபிக்காதபடிக்கு இருதயத்திலிருந்து நீங்கள் உண்மையாக ஜெபிக்கும்போது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை, சமாதானத்தை, நீங்கள் என்ன விண்ணப்பம் செய்கிறீர்களோ அந்த விண்ணப்பத்திற்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். நெருக்கடியான சூழ்நிலைகளில் கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிடும்போது உங்கள் நெருக்கடி நிமித்தமாய் நீங்கள் படுகிற வேதனைகளை பார்த்து, என் பிள்ளை என்னை பார்த்து கூப்பிடுறான், அவனுடைய சூழ்நிலைகளை மாற்றுவேன் என்று கர்த்தர் தீர்மானம் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு சின்ன ஜெபம் செய்யலாமா? கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டு என் கண்ணீரை காண்கிற தேவனே, நீர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்துக்காகவும் நன்மைக்காகவும் என் வாழ்நாள் முழுவதும் நான் உம்முடைய ராஜ்யத்திற்காக மகிமையாக வாழ்வேன் என்று நான் என்னை அர்ப்பணிக்கிறேன். என்னை உம்முடைய மகிமைக்காக வழி நடத்துங்க. என்னைய உம்முடைய மகிமையின் ராஜ்யங்களை கட்டுவதற்காக, ஆத்துமாதாயம் செய்வதற்காக நீர் எனக்கு கொடுத்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நான் பகிர்ந்து கொள்வேன் என்ற ஒரு அர்ப்பணிப்பை நான் உமக்கு முன்பாக செலுத்துகிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, என்னுடைய தேவைகளை சந்திங்க, என்னுடைய வேண்டுதல்களை அங்கீகரிங்கப்பா. ஒரு நாளும் நீர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்காமல் இருக்கிற தேவனே அல்ல. என்னுடைய கண்ணீருக்கு பதில் கொடுங்க, என் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. நான் உம்முடைய ராஜ்யத்தின் மகிமைக்காக வாழ்வேன் என்று நான் என்னை அர்ப்பணிக்கிறேன். என்னை முழுவதுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். என்னை பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. தேவைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் மாறட்டும்பா. உமக்கென்று சாட்சியாய் வாழ என்னை பயன்படுத்துங்க, என்னை தகுதிப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், சோர்ந்து போகாதீங்க. போராட்டம், பிரச்சனை, தேவை இவைகளை கண்டு நீங்கள் கலங்காதபடிக்கு எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கிற ஆண்டவரை நோக்கி முறையிடுங்கள். எசேக்கியாவின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்த தேவன் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றங்களை கொண்டு வருவார். விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். நன்றிப்பா. என் வாழ்க்கை மாற கர்த்தர் நீர் சொல்லுகிற ஒரு வார்த்தை நிமித்தமாய் என் சூழ்நிலைகளை ஆண்டவர் நீர் மாற்றுவதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன்ப்பா. நானும் என் குடும்பமும் என் பிள்ளைகளும் என்றென்றும் உமக்கு சாட்சியாய் வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பயன்படுத்துங்க. ஆமென். டியர் ஃப்ரெண்ட்ஸ், கலங்க வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.